ஓம் விக்னேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் கணபதியே நமகபும் நமச்சிவாய நமகபும் கஜமுகனே நமகபும் நமச்சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் நமச்சிவாய நமகபும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பிரதோஷகால சிவபூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் பிரதோஷகால நந்தி பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் பிரதோஷ தின சிவபூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் பிரதோஷ தின நந்தி பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் நமச்சிவாய நமகபோம். சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்சித்தி ஆயுஷாரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. பிரதோஷ தின பிரதோஷ கால சிவபூஜா பலம் நந்தி பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீனம் சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானம சிவாய வானம் சிவாய வானம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய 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 நம சிவாய ஓம்.